எம்எஸ்வி எப்படி அதுக்குள்ளே தோண்டி பிடிச்சி பிடுங்கி எடுத்துகிட்டு வராரு அப்படி ஆ நான் அண்ணாவை பார்க்குற போதெல்லாம் நானும் விவேக்கும் கேட்காத கேள்வி இல்லை.
அது அப்படியே அப்படியே உருகிடும். ஆ
எப்படி நான் அந்த பாட்டு போட்டீங்க, இந்த பாட்டுக்கு இப்படி கேட்டு தொல்லை பண்ணுவோம். அப்படி தான் ஒரு பாட்டு சொல்கிறாரு, டே இந்த பேனா புடி எழுது அப்படின்றாரு.
ஆ ஆ
நான் என்ன நான் எழுதுனா சிந்து நதியின் இசை அப்படின்னு. நான் வேகமாக ஆ அப்படி எழுதாத, சொல்லிக்கிட்டே எழுது அப்படின்றாரு.
சரி.
அப்படியே பாருங்க, சிந்து நதியின் இசை நிலவினில், அவ்வளோ அதுலேயே டியூனை எடுக்க எடுக்கிறாருங்க.
நிலவினிலே
நான் வந்து ஒரு குறிப்பிட்ட க தினத்துக்கு பிறகு இனிமே இந்த சினிமா நம்மளை ஏற்றுக்காதோ, சினிமா நம்மளை வாழ வைக்காதோன்னு நினப்பில் தற்கொலை எண்ணத்தோடு போகிற போது ஒரு டீ கடையில் அந்த பீரியடில் ஆறு பைசா அந்த டீ, அந்த ஆறு பைசா டீயை வைக்கிட்டு போய் அந்த டீ கடையில் ஒரு சாங் கொடுப்பாரு. அந்த சாங் தான் என்னை காப்பாற்றினது. அதாவது கேஎஸ் அண்ணா எப்படின்னா, கேஎஸ்ஜி அவர் எப்படின்னா, செட்டியார் இல்லாமல் நான் இப்போ செட்டியார்னு அவர் சொல்கிறது கண்ணதாசன், செட்டியார் இல்லாமல் நான் படமே எடுக்க மாட்டேன்னு சொல்கிற ஆளுகிட்ட இந்த பாட்டு கேட்டுப்பார், இந்த பாட்டு கேட்டுப்பார், இந்த பாட்டு கேட்டுப்பார், அஞ்சு பாட்டும் வாலி
ஆ ஆ ஒரு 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 பாட்டு ஆரம்பிச்சு.
ஒரே பாட்டு தான் ஆரம்பிச்சிச்சு.
நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் டைரக்டருங்க.
ஏ
அதாவது உங்கள் படத்தில் வந்து இசைக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க.
ம்
அற்புதமான ஹிட் பாடல்கள் வந்திருக்கு.
ம்
ஒரு ஒரு சந்தேகம் இருக்குது எனக்கு, உங்கள் ஏதோ ஒரு மியூசிக் பேக்ரவுண்ட் இருக்குது உங்ககிட்ட, இல்லாட்டி இசையில் அவ்வளவு ஆர்வம், நீங்கள் எல்லாம் கம்போசிங்ஸில் போயிட்டு எல்லா மியூசிக் டைரக்டர்ஸ் கூட உட்காந்து அந்த சாங் கம்போசிஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் உட்காருவீங்க அப்படின்னு வெளியே பேசுவாங்க.
ம் அது வந்து ஆமாம் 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 ஆமாம். ஏன்னா அது வந்து ஒரு ஒரு இசை இல்லாட்டனா என்னால் என்ன நினச்சி பார்க்க முடியாது.
அது அந்த ஆர்வம் எப்படி வந்தது?
ஒரு சிங்கரான நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்தை நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து ஆக்சுவலாக என்னுடைய forefathers forefathers Papanasam Sivan அவங்க வந்து அவங்களுடைய இதில் வந்ததோ இல்லை அந்த திருவையாறு காவிரி ஆத்தோட மனமோ என்னவோ தஞ்சாவூர் இதில் இருக்க அந்த இசை வந்து அவ்வளோ எனக்கு பிடிக்கும்.
நானா ஏதோ இருக்கலாம்.
அவ்வளோ நேசிப்பேன் இசை. எந்த பாடல் எந்த மொழிங்கிறது எனக்கு பாகுபாடே கிடையாது. You know one thing வந்து என்னக்கிட்ட வந்து ஆலமராலேருந்து கலெக்ஷன் வச்சுருக்கேன்.
பாட்டு பியூட்டிஃபுல்.
ஃபஸ்ட்டு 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 இப்போ இசை போட்ட படத்துலேருந்து இன்னி வரைக்கும் நம்ம தமிழில் இருக்கிற காளிதாஸ்லேருந்து எல்லாமே நான் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கேன்.
ஆ
ஏன்னா அதுக்காக நான் ஸ்பெண்ட் பண்ணுற நேரமும் பணமும் அதிகம். ஏன்னா எனக்கு அதை பெஸ்ட்டு சாங்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருது.
ஆண்ணா ஆண்ணா
இசை இல்லாட்டா என்னால் முடியாது. ஒன்று உதாரணத்துக்கு ஒன்று சொல்லட்டுங்களா?
சரிங்கண்ணா.
இப்போது இசை தான் என்னை உயிரை தற்கொலை செய்ய வேண்டிய ஒருத்தனை காப்பாற்றி உட்கார வச்சிருக்கு. நான் வந்து ஒரு குறிப்பிட்ட க தினத்துக்கு பிறகு இனிமே இந்த சினிமா நம்மளை ஏற்றுக்காதோ, சினிமா நம்மளை வாழ வைக்காதோன்னு நினப்பில் தற்கொலை எண்ணத்தோடு போகிற போது ஒரு டீ கடையில் அந்த பீரியடில் ஆறு பைசா அந்த டீ, அந்த ஆறு பைசா டீயை வைக்கிட்டு போய் அந்த டீ கடையில் ஒரு சாங் கொடுப்பாரு.
அந்த சாங் தான் என்னை காப்பாற்றினது. அந்த கண்ணதாசன் தான், விஸ்வநாதன் அண்ணன் தான் என் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம். அவ்வளோ நம்பிக்கை ஊட்டும் பாடல். பாரதி ராஜா கிட்ட பதினாறு படம் ஒர்க் பண்ணிட்டு வெளியே வந்தாச்சு. ஆகா இங்கேன்னு ஒரு படம் பண்ணுறேன், பண்ணி ஃபெயிலியர் ஆகுது. ஃபெயிலியர் ஆனான்னு உட்கார வச்சிடறாங்க. அதுக்கு பிறகு பிள்ளை நிலான்னு ஒரு படத்தில் நான் கிளம்பணும். அதுக்கான இடைப்பட்ட க இதில் ஒரே பாட்டு ஒம்பது மாதம் என்னை வாழ வச்சது. ஒரே பாட்டு. இந்த ஒரு பாட்டை டேப்பில் போட்டு கேட்டு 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 என்னை நானே தேர்த்துக்கிட்டு, உனக்குன்னு ஒரு இடம் இருக்குது இந்த சினிமாவில், உனக்குன்னு ஒரு இடம் இருக்குது, நீ இருக்க வேண்டிய இடம் தான், நம்பிக்கை விட்டுறாத விட்டுறாதுன்னு சொல்ல. அதுதான் காலமகள் கந்திரப்பாய் சின்னையா.
What a beautiful song.
என்ன பாருங்க, கண்ணீர் வருது.
அர்த்தமுள்ள பாடல்.
இப்போ அந்த ஃப்ளாஷ்பேக் பார்த்தாலே எனக்கு அப்படி கண்ணீர் வருது. ஏன்னா இந்த எழுதினவன் என்னமோ எழுதிட்டு போயிட்டான், அந்த ஒரு பாட்டு என்னை காப்பாத்திச்சு.
ஒரு நாலு வரியில் எவ்வளவு விஷயம் இருக்குன்றது
எவ்வளோ அர்த்தம் இருக்குது பாருங்க. அதாவது மனம் வந்து விஸ்வநாதன் அண்ணன் இல்லாத ஒரு சினிமாவை நினைச்சே பார்க்க முடியாது.
அண்ணா
கற்பகம்னு ஒரு படம், அந்த படத்தில் ஒரு ஆளை கண்டுபிடிக்கிறார், வாலின்னு ஒரு ஆள், லெஜண்ட் வாலியை கண்டுபிடிக்கிறாரு விஸ்வநாதன்.
சரி.
எப்படி கண்டுபிடிக்கிறாரு? ஒரு முக்கியமான சச்ச சுச்சுவேஷனில் அத்தையடி மெ மெத்தையடி ஆடி விளையாடமா ரெண்டே லைன் தான் எழுதி கொடுத்தாரு.
ஆ ஆஹா.
அதாவது கேஎஸ் அண்ணா எப்படின்னா, கேஎஸ்ஜி அவர் எப்படின்னா, செட்டியார் இல்லாமல் நான் இப்போ செட்டியார்னு அவர் சொல்கிறது கண்ணதாசன், செட்டியார் இல்லாமல் நான் படமே எடுக்க மாட்டேன்னு சொல்கிற ஆளுகிட்ட இந்த பாட்டு கேட்டுப்பார், இந்த பாட்டு கேட்டுப்பார், இந்த பாட்டு கேட்டுப்பார், அஞ்சு பாட்டும் வாலி
ஆ ஆ ஒரு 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 பாட்டு ஆரம்பிச்சு
ஒரே பாட்டு தான் ஆரம்பிச்சிச்சு.
என்ன ஒரு beautiful song, what a beautiful.
எவ்வளோ டிசைன் டிசைனாக போடுறாங்க பாருங்க. எவனாலும் மனுஷன் தூங்க முடியுமா இதெல்லாம் கேட்டு?
ஐயோ என்ன
இதே படத்தில் இன்னொரு சுச்சுவேஷன் பாருங்க.
ஆ
கல்யாணம் ஆயிடுச்சு, வந்த அவ இறந்துட்டா, ஒரு பொம்பளை இறந்துட்டா.
சரிங்கண்ணா.
இன்னொருத்தைய கல்யாணம் பண்ணியிருக்காரு ஜெமினி கணேசன்.
ஆ ஓ
ஜெமினி கணேசன் கல்யாணம் பண்ணிட்டு அந்த அந்த பொம்பளையோட வாழ மாட்டேங்கிறாரு.
ஆ
வாழாமல் புரியாத. இப்போ யார் வந்து சொன்னாலும், மாமனார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், யார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். என்ன சிச்சு டிஃபிகல்ட் சுச்சுவேஷன் பாருங்க.
சுச்சுவேஷன்.
அந்த மன்னவனே ஆடலாமா அந்த பாட்டு இருக்கு பாரு. அந்த காலத்தில் பேய் மாதிரி ஓடுச்சு. அதுலேயே என் உயிரை மதித்திருந்தால் வந்தவளை வாழ விடு.
ஆஹா.
வாலின்னாவோட ஃபஸ்ட்டு படத்தில் என்ன எழுதியிருக்காரு பாருங்க, நாளைய கவிஞன் இன்றே தெரிவான்ங்கிறது பழமொழி, ஆனால் நாளைய லெஜெண்ட் இன்றே தெரிவான்ங்கிறது அன்னைக்கே ப்ரூவ் பண்ணாரு வாலின்னா.
அந்த செக்மெண்ட் மட்டும் இல்லைன்னா உங்கள் காலத்தில் கூட அந்த ஸ்டோரியோடு அந்த இணைஞ்சு போகிற பாடல்கள் எத்தனையோ வந்திருக்கு.
எத்தனை எத்தனை
அதுக்கு பிஃபோர் சீன்ல நெக்ஸ்ட்டு ஒரு டெஃபினட்டாக ஒரு அற்புதமான பாடல் இருக்க போகுதுன்னு கண்டுபிடிக்கலாம்
ஆமாம். அதில் வந்து இன்னொன்று எந்திரிக்க முடியாமல் பண்ணணும். இதில் உதாரணத்துக்கு எனக்கு எங்களுக்கெல்லாம் இன்ஸ்பிரேஷன் வந்து பாலச்சந்திர சாராக இருக்கட்டும், பாரதி ராஜா இருக்கட்டும், எங்களுக்கெல்லாம் மொத்த இன்ஸ்பிரேஷன் முன்ன முன்னோர்கள் வந்து ஸ்ரீதர் சார், ஸ்ரீதர் தான்.
முன்னோர்கள். ஆடா.
ஸ்ரீதருடைய பாடல்கள் வந்து ஸ்ரீ அதாவது காலேஜ் ஸ்டெல்லா மேரிஸ் இந்த இதுலெல்லாம் ஒரு இயக்குனரை காதலித்தாங்க.
ஆஹா, உண்மை,
ஒரு இயக்குனரை, because அவருடைய காதல் கதைகள் அப்படி அவ்வளோ இருந்தது.
டச்சிங்காக இருக்கும்.
நெஞ்சிலோர் ஆலயம் படத்தில் சொன்னது நீதானா, என்ன ஒரு சுச்சுவேஷன் பாருங்க.
ஆஹா, என்ன சாங்குண்ணே,
சாக கிடக்கிறான் கணவன், அவன் முன்னாடி பாடணும், அவனுடைய அவளுடைய பழைய காதலன் அங்கே தான் இருக்கான். மூணே பேர் தான் கேரக்டர். அந்த மூணு கேரக்டருக்குள்ள என்ன ஒரு ட்ராமா, என்ன ஒரு ட்ராமா.
பயங்கரமான சுச்சுவேஷன், அந்த துடிப்பு.
சித்தாரை கொடுத்து நீ பாடினா நான் தேர்வேங்கன்றான். அவன் சாக போகிறாங்கிற நிலை வந்துருச்சு.
ம்,
என்ன ஒரு பதட்டமான சூழ்நிலையில் ஒரு சாங். எந்திரிச்சு போக முடியுமா தேட்டர் விட்டு?
காண்ட். அதே போல் என்ன பாதிச்ச ஒரு சாங்குன்னு பிபிஎஸ் அவர்கள் பாடி நிலவே என்னிடம், அது ராம படத்தில் அது.
ஆ ஐயோ ஆ அதை வந்து பிபிஎஸ் அண்ணா என்ன சொல்லுவாங்க, அப்படியே பாடுறதுக்கு முன்னாடி நான் அந்த சுச்சுவேஷனில் நின்னேன், அந்த சுச்சுவேஷனை உணர்ந்தேன், அப்போ தான் என்னால் அந்த பாவத்தை காட்ட முடியும்னு சொன்னார். என்ன அருமையான வார்த்தைகள் பாரு.
ஆஹா,
மனோ ப்ளீஸ் எனக்காக ஒருத்தர் பாட ப்ளீஸ்.
ஐயோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணே. நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ இருக்கும் இடத்தில் நான் இல்லை. இல்லை
இது வந்து இந்த மாதிரி பாடல்கள் எழுதி பாட்டு போட்டதுன்னு சொல்கிறாங்க. அந்த எழுதி எழுதி இப்போ நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் நிலையில் நான் இல்லை, இவ்வளோ தானே படிப்போம்.
ரெண்டும் ஒன்று தானே. ஆமாம்,
அதுக்குள்ளே அந்த பாட்டை கண்டுபிடிச்சிருக்காரு பாருங்களேன் எம்எஸ்வி.
அது அப்படியே
எப்படி அதுக்குள்ளே தோண்டி பிடிச்சி பிடுங்கி எடுத்துகிட்டு வராரு அப்படியே.
அப்படியே உருகிடும்.
ஆ நான் அண்ணாவை பார்க்குற போதெல்லாம் நானும் விவேக்கும் கேட்காத கேள்வி இல்லை.
ஆ
எப்படி நான் அந்த பாட்டு போட்டீங்க, இந்த பாட்டுக்கு இப்படி கேட்டு தொல்லை பண்ணுவோம். அப்படி தான் ஒரு பாட்டு சொல்கிறாரு. டே இந்த பேனா புடி எழுது அப்படின்றாரு.
ஆ ஆ
நான் என்ன நான் எழுதணும்? சிந்து நதியின் இசை அப்படின்னு. நான் வேகமாக ஆ அப்படி எழுதாத, சொல்லிக்கிட்டே எழுது அப்படின்றார்.
சரி.
அப்படியே பாருங்க, சிந்து நதியின் இசை நிலவினிலே, அவ்வளோ அதுலேயே டியூனை எடுக்க எடுக்கிறாருங்க.
நிலவினிலே
என்ன பாருங்க எவ்வளோ எப்படி எழுதுறதுக்கு என்ன டெம்போ இருக்கோ, எழுதுற என்ன டெம்போ அதே பாட்டு.
ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன்.
என்ன
ஒரு அற்புதமான வீணை பிளேயர் நீங்கள்.
ம் ம்
சாயந்தரம் சிக்ஸ் டு ஏதோ கல்யாண கச்சேரிக்கு வாச்சிக்கிட்டு டே டைம் யாராவது ரெக்கார்டிங் கூப்பிட்டா வீணை வாச்சிட்டு வீட்டில் இருக்க வேண்டிய ஆள் சினிமாவுக்கு எப்படி வந்தீங்க, யார் காரணம் அதுக்கு?
விதிதான் டக்குன்னு இழுத்துட்டு வந்துருச்சு. என்ன பண்ணுறது? அதுக்கு மூல காரணம் யார் தெரியுமா? சொன்னால் நம்ப மாட்டீங்க. என்ன சினிமா துறையில் இவ்வளோ சினிமாவை பற்றி நேசிக்கும் என்னை, சினிமாவை நேசிக்கிற ஒரு ஆள் தான் என்னை கொண்டு வந்தார்.
ஆ,
அதாவது கமலஹாசன், திரு கமலஹாசன் அவர்கள் மூலமாக தான், கமலஹாசன் மூலமாக தான், அவர் மூலமாக தான் இன்னைக்கு வந்து கொண்டு போய் அவர் தான் பாரதி ராஜாட்ட சேர்த்தாரு.
யார் அந்த புண்ணியவான்? அண்ணா அண்ணா அண்ணா. சரி, ஆ
புதிய வார்ப்புகள் பாரதி ராஜாவோட சொந்த படம் ரெக்கார்டிங், ஜேசுதாஸ் அண்ணாவோட அருணாச்சலம் ஸ்டுடியோவில் ரெக்கார்டிங் நடக்குது.
சரி. ம்
அந்த ரெக்கார்டிங்க்கு நான் போகிறேன். அப்படியே அவளாக காத்துட்ருக்கேன் வாசலில். என்ன தெரியுமா, கண்ணதாசன் அவர்கள் வரப்போகிறார்.
ம்
இப்போ இத்தனை விஷயம் சொன்னமே, இத்தனை பாடல்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோமே, அந்த மகானுபாவன் வர்றதுக்கு அப்படியே வாசல்ல பூத்துருச்சுமா, கண்ணே பூத்துருச்சு.
ஆமாம், அவரை பற்றி தானே பேசிட்டேன்.
வந்தார்.
ஆ
என்ன லெஜண்ட்னு அவ்வளோ ஹைட்டாக இருப்பாரா, அப்படி எடுத்துட்டு வந்துட்டு சந்தம் சொல்லுங்க அப்படின்னாரு.
ஆ
சந்தம் சொல்லி முடிச்ச அடுத்த நிமிஷம் குமியுதுமா, பேப்பராக குமியுது. கண்ணப்பன் அவர்கள் காப்பி எடுத்து எடுத்து கை உடஞ்சி போகுது, பல்லவியாக வந்து கொட்டுது. எதை எடுக்குது எதை விடுறதுன்னு எனக்கும் டைரக்டருக்கும் பயங்கர இது. எதை காப்பி எடுத்து சிங்கர்ஸ்க்கு கொடுக்கணுமே, அடுத்தது கொடுக்கணுமே, அப்பயே எழுதி அப்பயே சுட சுட நடக்குது. அந்த பாட்டு தான் வான்மேகங்களே சாங்.
வான்மேகங்களே வாழ்த்துங்கள் பாடுங்கள், நான் இன்று கண்டு கொண்டேன் ராமனை.
வான்மேகங்களே வாழ்த்துங்கள் பாடுங்கள், நான் இன்று கண்டுகொண்டே சீதையை வான்மேகங்களே.
வான்மேகங்களே.
இப்படி அது ஒரு சுச்சுவேஷன் முடிஞ்சா எனக்கு எவ்வளோ பேர ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு ஆர்வத்தை உண்டாக்க எல்லா விஷயமும் அந்த படத்தில் நடந்தது. ஒரே படத்தில் அவ்வளோ அனுபவம் கிடைக்காது மனோ. என்னென்னா திரும்ப கம்போசிங் போயிருக்கோம்.
அதுதானே.
இப்போ போயிருக்கிற போது ஏதோ ஏதோ போடுறாரு இளையராஜா சார் போடுறாரு, இவர் வேணாம் வேணான்றார்.
ஆ
அந்த பாடல்களை இவர் வேணான்னு சொன்ன பாடல்கள்லாம் பின்னாடி பெரிய படங்கள் வேறு வேறு படங்களுக்கு போட்டு பயங்கர சூப்பர் ஹிட்டாக இருக்குது. ஆனால் என்ன சுச்சுவேஷன் இவர் வேணான்னு சொல்கிறாருன்னு தெரியல டைரக்டருக்கு.
ம்
அதே மாதிரி என்ன சுச்சுவேஷன், எதுக்காக இந்த டியூனை வேணான்னு சொல்கிறாருன்னு அவருக்கும் தெரியல. காலையில் நாலரை மணிக்கு விஜிபியில் தான் அப்போல்லாம் கம்போசிங் நடக்கும். கம்போசிங்கில் என்னை கூப்பிட்டுட்டு அப்படியே இப்போ வாக்கிங் வாக்கிங் போகும்போது ராஜா சார் சொல்கிறாரு, என்னையா அவனுக்கு தேவைப்படுது? அது ஒன்றும் இல்லை சார், சும்மா மந்திரம் மாதிரி ஏதோ ஒன்று முடங்கிட்டு இருந்தார், அந்த மாதிரி இருக்கணும், இந்த இடத்துல அப்படி இருக்கணும், மந்திரம் மாதிரி ஐகிரி நந்தினி நந்தித்தமே அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னார்.
ஓ அது
வந்தார், அஞ்சு நிமிஷத்தில் பாட்டு முடிஞ்சிச்சு.
ஓ அந்த மாதிரி சுச்சுவேஷன் அவர் மனசில் இருக்குது.
அவர் மனசில் இருக்குன்னு நான் சொன்னானே, வந்தோடனே பாட்டு முடிஞ்சு போச்சு.
ஆ
தந்தான தந்தான அந்த பாட்டு.
What a beautiful song.
அதே மாதிரி ஒவ்வொரு படத்துலையும் இப்போ உதாரணத்துக்கு பாடல்கள் வாலி கீலி லெஜண்ட் இருக்காங்க. ஆனால் அந்த லெஜண்டெல்லாம் உடச்சிட்டு ஒருத்தர் வர்றது எவ்வளோ கஷ்டமான சுச்சுவேஷன் பாருங்கள்.
ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான்.
அப்படி தான் ஒரு தமிழ் ஆர்வலர், பயங்கர தமிழில் நேசிக்கிற உயிரை விடுற ஒருத்தர் எங்களுக்கு வந்தார்.
ஆ
வந்தோடனே நாங்கள் வந்து நான் வந்து டைரக்டரு எல்லாருமே பா இவர் தமிழ் திரை திரையுலகுக்கு வந்தால் ரொம்ப நல்லா இருக்குமேன்னு ரொம்ப யோசனை பண்ணி அவரை கூப்பிட்டுட்டு எப்படியான ராஜாட்ட ஒரே ஒரு சாங், அந்த படத்தில் ஒரே ஒரு சாங் வாங்கிட்டா போதும் அப்படிங்கிற சி சுச்சுவேஷன் வந்து மெல்லமாக வந்து அண்ணா கொஞ்சம் இந்த ஒரு இந்த ஒரே ஒரு சாங் மட்டும் இவருக்கு கொடுக்கலாமே இப்படி பார்க்குற ராஜான்னு
ம் ம்
கொஞ்சம் உட்கார சொல்லு வரேன் அப்படின்றாரு. வாலி அண்ணா வந்து பாட்டு எழுதிட்டு போயிட்டாரு. அடுத்த ஆளுங்கெல்லாம் வந்து பாட்டு எழுதிட்டு போகிறார். அப்போ அந்த கவிஞனுக்கு மனவேதனை எவ்வளோ இருக்கும், வருமோ கிடைக்குமோ கிடைக்காதோ கிடைக்காதோ.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர் மட்டும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்தது வந்து எழுதுறாரு மனுஷன், இன்னைக்கு அசைக்க முடியாத தூணாக நிற்கும் எங்கள் வைரமுத்து தான் அந்த ஆள்.
ஆஹா,
இது ஒரு பொன்மாலை பொழுது.
அடே ஹே ஹோ ஹா லல்லல்லா. பொன்மாலை பொழுது, இது ஒரு பொன்மாலை பொழுது, வானமகள் நாணுகிறாள், வேறு உடை பூணுகிறாள், இது ஒரு பொன்மாலை பொழுது. ஹே ஹோ ஹா லல்லல்லா.
அது ஒரு ஓ ஓ சஜின்னான் தான் பாடினார் ஒரிஜினல் டியூனு. இன்னைக்கு நான் வச்சிருக்கேன் அந்த டியூனெல்லாம் ஹிந்தி பாட்டு மாதிரி அப்படியே சஜின்னா, அதான் ஒரிஜினல் பாடினது அவர்.
ஓஹோ, ஹிந்தி பாட்டு மாதிரி. ஹே ஹோ ஹா சஜ்னா.
என்ன அழகாக இருக்கு பாருங்களேன், என்ன ஜம்பிங், ஒரு பப்ளி மூமெண்ட் இருக்கு இல்லையா?
ஜம்பிங் யா யா ஒரு ஒரு ஒரு
குதிச்சு கொண்ட மனசுக்கு இருக்கும் சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிற பாட்டில் இது ரொம்ப முக்கியமான பாடு.
ஆமாம்.
இந்த பாட்டு வந்து நிழல்கள் வந்து நான் வந்து படம் படம் ரீ ரெக்கார்டிங் போகுது, ரீ ரெக்கார்டிங் போகும்போது அந்த பக்கம் அந்த பக்கம் வறுமை நிறம் சிவப்பு வருது.
ஆ
அவர் நான் அதில் ஒரு ரெண்டு ரீல ஆனந்த் சார் வந்து என்னை காட்டிட்டார். அந்த இந்த பாட்டு இருக்குல்ல, சந்தம் சொல்லி பாட்டு பாடுவார்ல ஸ்ரீதேவியும் கமலஹாசனும், அந்த பாட்டை பாடு பாட்டு பார்த்துட்டு வந்தோடனே எனக்கு பயம் வந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் டைரக்டர் சொல்ல, சார் நம்ம ரிலீஸை கொஞ்சம் தள்ளி வைக்கலாம், ஒரே பேட்டர்ன் ஆஃப் ரெண்டு கதை, அதனால கொஞ்சம் ரிலீஸை தள்ளி வைக்கலாம் சார், என்னதான் பாடல்கள் நல்லா இருந்தாலும் கதை அதே மாதிரி இருக்குது, கொஞ்சம் தள்ளி வைக்கலான்னு கேட்க மாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சார். ஃபெயிலியர், படம் அட்டர் ஃப்ளாப்.
ஐயோ. ஆ ஆ
எது நிழல்கள் உனக்கு தான் சினிமாவில் தெரியுமே, அட்டர் ஃப்ளாப்னா காப்பி கொடுக்குறவனு கிராஸ் ஆகி போயிடுவானுங்க, மொத்தனும் தரமாட்டாங்க.
ஆமாம்மா.
எங்கள் டோட்டல் பாரதி ராஜா அண்ட் கும்பல் மொத்த பேரையும் விரட்டிட்டாங்க.
தம் தம்பியான்றதுக்குள்ளே தெரியாத மாதிரி அப்படி போயிட்டுருப்பாங்க. ஆ வரேன் சார் அப்படின்னு.
அப்படியே கிராஸ் ஆ வர சொல்ல வர உன்னை பார்க்க மாட்டாங்க. இப்படி டிஸ்டன்ஸில் நீ தான் பாரதி ராஜான்னு வச்சுக்கல, அஞ்சு படம் ஹிட்டு கொடுத்துருக்கேன்.
ஆ சார் வணக்கம் சார்.
ஆ ஹலோ அப்படின்னு சொல்லு, ஆ வாங்க வாங்க, ஆ வாங்க வாங்க, அட இருங்கய்யா சொல்கிறோம்ல, அப்படி தான் சொல்லுவாங்க, புரியுதா?
சார் வணக்கம் சார். ஆ
அப்படிப்பட்ட இயக்குனர்களுக்கு தடம்னு ஒரு ஃபெயிலியர் ஆன போது ஒரு பயம், அந்த இதுக்கே பயம் வந்தது.
எஸ் எஸ்
அப்போ திருப்பி திருப்பி யார் கொடுக்குறாங்க பாருங்க, லைஃப் யார் கொடுக்குறாங்க பாருங்க.
லைஃப் லைஃப்
அதெல்லாம் அது வந்து திருப்பி தன்னோடு ஊரை விட்டு வந்த அதே இளையராஜா தான் பாவலர் கிரியேஷன் ஒரு புது கம்பெனி ஆரம்பிக்கிறார். நீ பயப்படாதயா, நான் படம் எடுக்கிறேன், நீ டைரக்ட் பண்ணு அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அதான் அலைகள்.
எக்ஸ்ட்ரானரி. எப்படிப்பட்ட ஒரு